நடக்கும் நிகழ்வுகள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருந்தாலும் அவை அனைத்துமே உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ நலமாக வாழ்வதற்கு என்னென்ன தேவைகளோ அதுதான் இப்பொழுது நடக்க தயாராகி கொண்டிருக்கின்றது. அனுபவித்து வந்த வாழ்க்கையும் சரி, இப்பொழுது அனுபவிக்கும் வாழ்க்கையும் சரி, இனிமேல் நீ பெறப்போகின்ற அந்த வாழ்க்கையும் சரி, எல்லாமே இந்த முருகனுடைய அருளால் தான் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அது என்னுடைய ஆசிர்வாதம், நான் உனக்கு கொடுத்த அருள்தான் என்பதை நீ ஏற்றுக்கொண்டால் மனம் பாரமாக இருக்காது. இனிமேல் நீ நடக்கப் போகின்ற பாதை எந்த ஒரு துயரத்தையோ துன்பத்தையோ சோதனையையோ சந்திக்கப் போவது இல்லை. பூரிப்பும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தான் உன் வாழ்க்கை முழுவதும் இனி இருக்கும். அதன் முதல் படிதான் இரண்டு மணி நேரத்தில் நீ அடைய போகின்ற அந்த பூரிப்பு. உன்னை தூற்றியவர்கள் போற்றவும், உன் வாழ்க்கையில் உன்னை விமர்சித்தவர்கள் உன்னை பாராட்டவும், அதிர்ஷ்டமில்லாத நேரங்கள் எல்லாம் இப்பொழுது பேரதிர்ஷ்டமாக மாறவும், தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கவும், வருத்தங்கள் முடிந்து மகிழ்ச்சி பொங்கவும் இப்பொழுது உன் வாழ்விற்கு நான் வரம் கொடுத்திருக்கின்றேன். செய்கின்ற வேலைகளை சற்று கவனமாக செய்தால், தைரியமாக செய்தால் அதற்கு கிடைக்கக்கூடிய பரிசு உனக்கு வரமாக தான் இருக்கும். உன் பிரச்சனைகளை எல்லாம் பொடி பொடி ஆக்க வேண்டும் என்றால் இந்த முருகனுடைய மனதிற்குள் நீ நீங்காத இடம் எப்பொழுதுமே பிடிக்கும் அளவிற்கு பக்தியை செலுத்து. உனக்கு பின்னால் நான் இருக்கின்றேன் என்பதை நீ நம்பினால் எப்பொழுதும் உன் மனதில் பயம் என்பது இருக்காது. எந்த ஒரு துர்சக்தியும் உன்னை நெருங்காமல் உன் வாழ்க்கையை நான் பாதுகாக்கின்றேன். எல்லா பாக்கியங்களையும் நீ இனி சர்வ நிச்சயமாக பெறுவாய். சலித்து கொள்ள வேண்டிய விஷயங்களை எல்லாம் சலித்து கொண்டு சகித்து கொண்டு உன் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நீ கடக்கின்றாய். உன் வலிகளும் வேதனைகளும் நான் அறியாதவன் அல்ல. வாழ்க்கை வலியில் நிரம்பி இருந்தால் மகிழ்ச்சி விரைவில் வரும் என்பதுதானே அதனுடைய பொருள். என் வார்த்தைகளை நம்பி உன் துன்பத்திற்கு பின்னால் இன்பம்தான் காத்திருக்கின்றது என்பதை தெரிந்து கொள். கூட்டம் கூட்டமாக பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளை விரட்டி அடிப்பதற்கான படையே என்னுடைய அருள் உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதோடு மட்டுமல்லாமல் மாபெரும் வெற்றியை நீ பெற்றுதான் திரும்புவாய். எப்பொழுதுமே உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய அந்த கேள்வி, அந்த கேள்விக்கு விடையாக இந்த முருகன் நான் உனக்கு இப்பொழுது நல்வாக்கினை கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனந்தத்தை நான் அள்ளி கொடுப்பேன். எவ்வளவு தூரம் நீ இத்தனை நாள் பொறுமையாக காத்திருந்தாய் என்பதை அறிந்து இப்பொழுது விரைந்து வரங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு கஷ்டத்தையும் இனி நீ காண மாட்டாய். கண்ணீரை உன் கண்கள் காணாது. மகிழ்ச்சியை உன் வாழ்வானது காணும். நல்லனவற்றை மட்டுமே இனி நீ சந்திப்பாய். தீங்கு உன்னை அண்டாமல், தீய எண்ணம் கொண்டவர்கள் உன்னை நெருங்காமல், எப்பொழுதுமே நல்ல பண்புகளையும் நல்ல எண்ணம் படைத்தவர்களையும் உன்னை சுற்றி இருக்கும்படி நான் பார்ப்பேன். என்னுடைய திருவிளையாடல்கள் அனைத்துமே உன் வாழ்க்கை நலம் பெறுவதற்காக தான். இனிமேல் நீ உன் வாழ்க்கையில் நிச்சயம் உயருவாய், முன்னேறுவாய். நீ விரும்பியவை எல்லாம் கிடைக்கவும் நடக்கவும் பெறும். அதிக வருத்தத்துடன் காணப்பட்டாய். இனிமேல் அதிக இன்பத்துடன் நீ வாழ்வதை நான் பார்த்து ரசிப்பேன். நல்லது நடக்கும்.